ஏ சின்ன பொண்ணு ராதிகா, ரெண்டு பேரும் உள்ளே உடைச்சிட்டு கொஞ்சம் இந்த முருங்கீரை உருவதுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்களா.
ஏக்கோ அங்க பாருங்கக்கா, அந்த கல்லூலி மங்கிய உள்ளிய கூட எடுத்து உடைக்கல, நான் உடைச்சிட்டு இருக்கேன். அவங்க அழுத மாதிரி சீனு போட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறத பாருங்க.
என்னி அத விடுங்க, நாலஞ்சு நாளா வீடியோ வரல பத்தியலா, அத பத்தி சொல்லுங்க. நீ எல்லாரும் கமெண்ட்ல கடந்து கேட்டுட்டு இருக்காவோ.
நாங்க வீடியோ எடுப்போம் பத்தியலா, அந்த ஆப் வந்து ஒர்க்காக ஆயிப்போச்சு திடீர்னாப்ல.
நாங்க இதே மாதிரி வந்து பேசவும் முடியாம ஆயிட்டு அந்த தான் கம்யூனிட்டி போஸ்ட்ல போட்டோம். வீடியோ எடுக்க முடியல, எப்ப வரும்னு தெரியல, வந்தோடனே வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னு.
நீங்களும் பரவாயில்ல, நிறைய பேரும் எங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
சிலவங்க கமெண்ட்ல கேட்டீங்க சீக்கிரம் வீடியோ போடுங்க போடுங்கன்னு. எங்களால வர முடிஞ்சிருந்தா நாங்க வீடியோ போட்டிருப்போமே.
எப்படியோ சொந்தங்களே, கடைசியில கன கஷ்டப்பட்டு இன்னைக்கு சரியாயிட்டு பாத்துக்கோங்க.
காலையில Shorts போட்டாச்சு பாத்துக்கோங்க சொந்தங்களே, அதை பார்த்து ரசிங்க. எப்பவும் போல நம்ம வீடியோ நாளையில இருந்து வரும் பாத்துக்கோங்க. நாளைக்கு இரவு ஏழு மணிக்கு கரெக்டா டான் வந்துரும் சரியா? பார்த்து ரசிங்க சொந்தங்களே.
ஆமா சொந்தங்களே, இவ்வளவு நாளும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இனிமேலும் ஆதரவு கொடுங்க, ரொம்ப சந்தோஷம்.
இனி வழக்கம் போல நம்ம அஸ்மி ஜெசி சேனல்ல டெய்லி காலையில Shorts உம், அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு நம்ம லாங் வீடியோவும் வரும் சொந்தங்களே.
இனிமேலும் இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துடக்கூடாதுப்பா, கடவுளை வேண்டிக்கோங்க எல்லாரும்.
சரி போயிட்டார சொந்தங்களே, நேராயிட்டு வேலை வேற கிடக்கு.